என் செல்ல குழந்தையே, சரியாக திங்கள் கிழமை இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய மங்கள செவ்வாயின் விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவர் மூலமாக உனக்கு மிக பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த உதவியானது உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் மறக்க முடியாத ஒரு உதவியாக இருக்கும். சாதாரணமாகவெல்லாம் யாருக்கும் எந்த உதவியும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு ஒரு உதவி கிடைக்கப் போகிறது என்றால் அதை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலிலும் இந்த தாயானவள் உன்னோடு பேச வருகின்ற நேரம் என் குழந்தை அதை நீ தவிர்க்காமல் உன் வாழ்க்கைக்கானதாக ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக எதிர்வரப்போகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ எளிதாக தகர்த்தெறிந்துவிட்டு மேலேறி வந்து விடுவாய். என் பிள்ளையே, பிரச்சனைகள் அதிகமாக வருகின்றது என்பதற்காக வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிவிட முடியுமா? கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்றது என்பதற்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்து விட முடியுமா? நிச்சயமாக முடியாது. இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? உனக்கு மட்டுமே சொந்தமான, உனக்கு மட்டுமே கிடைத்திருக்கின்ற அற்புதமான வாழ்க்கை அல்லவா? இந்த வாழ்க்கையை எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்காமல் என் பிள்ளை உனக்கானதாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வராகி அம்மா உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் உன் கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை ஆட்டி படைத்த உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கானதாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அது மிக பெரிய தீர்வுகளை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் என் பிள்ளை வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ கனவிலும் மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த இரவில் நான் உன் கண்ணில் படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு சந்தோஷத்தை இத்தனை காலமும் மறைத்து வைத்திருந்தது. ஆனால் அது மீண்டும் உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. இந்த நிலை வர வேண்டும் என்றுதான் இத்தனை காலமும் நீ கஷ்டப்பட்டாய்.
இந்த நிலை திரும்ப வேண்டும் என்றுதான் இத்தனை சோதனைகளையும் நீ அனுபவித்து வந்தாய். இப்பொழுது இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு திரும்ப வரப்போகின்றது, நீ எதிர்பார்த்த முழுமையான சந்தோஷத்தோடு. அதனால் என் குழந்தை, இந்த சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும். இனி எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வராமல் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் உனக்கானதாக நீ நிச்சயமாக பெற்று கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தை, மனதிற்குள் உனக்குள் தேக்கி வைத்த சில கசப்பான சம்பவங்கள் வெளியில் யாரிடத்திலும் சொல்ல முடியாமல் நீ தவித்த பொழுது நான் சொல்கின்ற இந்த ஒருவரிடத்தில்தான் நீ சொல்லி கதறி அழுதாய். அவரிடத்தில் நீ சொல்லும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரங்கள் எல்லாம் அப்படியே குறைந்து போனது. இந்த பாரம் குறைந்தவுடன் என் பிள்ளை மீண்டும் உன்னுடைய அன்றாட செயல்களை நீ கவனிக்க தொடங்கினாய். யாரிடத்தில் கதறி அழுதாயோ, யாரிடத்தில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டாயோ, அவர் மூலமாகத்தான் உனக்கு உதவிகள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. அது யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, சற்று சிந்தித்துப் பார். உச்சபட்ச சோதனையில் இருக்கும் பொழுது யாரை அழைத்தாய்? உச்சபட்ச சோதனையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது யாரினுடைய பெயரை வாய் நிறைய உச்சரித்தாய்? யாரை தேடி நீ சென்றாய் என்று சற்று சிந்தித்துப் பார். நிச்சயமாக நான் சொல்வதற்கு முன்பாகவே அவரை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளை, மனதளவில் நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இவரிடத்திலிருந்து உனக்கான தீர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது அத்தனையும் உண்மை. எல்லா விதமான கஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு வர முயற்சிகள் செய்தது உண்மை. அந்த உண்மை இனி உன் வாழ்க்கையாக மாறத்தான் போகின்றது. என் குழந்தை, இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த அத்தனை பாதைகளையும் நீ மறந்துவிடு. இனிமேல் நீ புதிதாக பயணிக்கப் போவதாக எண்ணிக்கொள். என் தங்கமே, உனக்கு உதவிகள் செய்ய யாரும் இல்லை என்றுதானே வருந்தினாய். ஆனால் உனக்கான அத்தனை உதவிகளையும் செய்வதற்கு இவர் வருகின்றார் என்று தெரிந்துவிட்ட பிறகு என் பிள்ளை, நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக செய்யத் தொடங்கு. நிச்சயமாக நீ தொடங்கப் போகின்ற புதிய விஷயங்கள் எல்லாமே உனக்கு மிக பெரிய நன்மையை கொடுக்கும். தடங்கல்கள் எல்லாம் நீங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, நாளை அப்படி உனக்கு உதவி செய்ய போவது யார்? யாரிடத்தில் நீ உன் வேண்டுதல்களை எல்லாம் வைத்தாய்? யாரிடத்தில் நீ உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுதாய் என்று சிந்தித்து விட்டாயா? என் தங்கமே, நாளைய விடியலானது கிருத்திகையினுடைய செவ்வாய் கிழமை. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய் கிழமையிலேயே கிருத்திகை நட்சத்திரம் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, நீ முருகா முருகா என்று கதறி அழுத நாட்கள் எல்லாம் உனக்கு நினைவிற்கு வருகின்றதா? கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் நீ அவரை நோக்கி பயணித்தாயல்லவா? திருச்செந்தூரில் இருக்கின்ற முருகனை நோக்கி என் பிள்ளை பயணம் செய்தாயல்லவா? நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உனக்கான பலன்கள் கிடைக்க வேண்டுமல்லவா? அந்த உதவியைத்தான் நாளைய விடியலில் உனக்கு செய்வதற்காக அவர் வருகின்றார். என் தங்கமே, மனதிற்குள் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த விதமான கஷ்டங்களையும் தூக்கி சுமக்காமல் எல்லாவற்றையும் தூக்கி சுமக்கின்ற நம் முருகப்பெருமான் நமக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய வருகின்றார் என்பதனை மட்டும் நீ நம்பினால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தந்துவிட்ட விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ வருந்தவும் வேண்டாம், சந்தோஷமடையவும் வேண்டாம். எல்லாம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மாற்றங்களை காணலாம். அதனால் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு, உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரியாக உணர்ந்து கொண்டு, இனி வருவது எல்லாம் உனக்கு மன நிறைவை தரும் என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு, நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்றவர்கள் முருகப்பெருமானினுடைய பெயரை கொண்டவராக நிச்சயமாக இருப்பார். என் பிள்ளையே, முருகப்பெருமானின் பெயரானால் உனக்கு அவரின் எத்தனை பெயர்கள் தெரியும்? அவரினுடைய பெயரை கொண்ட யாரேனும் ஒருவர், அதாவது சரவணன், வேலன், வடிவேல் என்று அவரின் பெயர்களை கொண்டவர்கள், அவரினுடைய வாகனம் மயில் என்று ஏதேனும் ஒரு பெயரில் உன்னை தேடி வருகின்றவர்கள் நாளை நிச்சயமாக உனக்கு மிக பெரிய உதவியை செய்து கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கி உனக்கு நல்ல மன தெளிவை அவர்கள் தந்து விடுவார்கள். என் பிள்ளை, நீ வேதனைப்பட்ட காலங்கள் எல்லாம் போதும். நீ சோதனைகளை அனுபவித்தது எல்லாம் போதும். இனிமேல் இவையெல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கான மன நிறைவான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வந்து உனக்கான வெற்றியினை பெறுவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு உருவாக்கி கொடுத்தாயிற்று. இனிமேல் அதை பிடித்து கொண்டு மேலே வர வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னை சுற்றிய சூழ்ச்சிகளை விலக்கி வைத்து, உன்னை சுற்றியிருக்கின்ற உண்மைகளை உன்னிடத்தில் நெருங்க வைத்து, உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை மீட்டு கொடுக்க இந்த வராகி பலவிதமான விஷயங்களை உன் வாழ்க்கையில் செய்துவிட்டேன்.
இனிமேல் நடப்பது எல்லாமே உனக்கு நன்மையாகத்தான் முடியும். இத்தனை சோதனைகளையும் கடந்து, இத்தனை வேதனைகளையும் தாண்டி நாளை முருகப்பெருமானினுடைய அன்போடு உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நிறைவேற்றி கொள்ள துணிந்து நிற்கின்ற உனக்கு நிச்சயமாக நடப்பது எல்லாமே நன்மை மட்டுமே. என் தங்கமே, எந்த நேரத்திலும் நான் சொல்கின்ற வார்த்தைகளில் சந்தேகம் இருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை நீ அதனை நம்ப வேண்டாம். உன் வாழ்க்கையில் இது நடக்கும் என்பதனை நான் யூகித்து உன்னிடத்தில் கொண்டு வந்து சொல்கின்றேன். அதில் நம்பிக்கையோடு கேட்டால் மட்டும்தான் அது உன் வாழ்க்கையில் நடக்கும். நம்பிக்கை இல்லை என்றால் அதுவும் நம்பிக்கை இல்லாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கான வெற்றியை நிச்சயமாக இந்த வராகி முருகரோடு சேர்ந்து உனக்கு கொடுக்கின்றேன். நாளைய மங்கள செவ்வாயினுடைய வெற்றி விடியல் என் பிள்ளைக்கானது மட்டுமே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.